வணக்கம் நண்பர்களே. 2025 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்காங்க. ராசியில் ராகுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவீங்க. வழக்கத்துக்கு மாறாக சற்று அதிகமாக பேசக்கூடிய தன்மையும் அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ரொம்பவுமே ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பீங்க. எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாத ஒரு குழப்ப நிலைகளும் உள்ளுக்குள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். ஒருவித இனம் புரியாத கற்பனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பீங்க. சில விஷயங்கள் காரியங்களில் அதிக ஆசை உணர்வுகள் ஏற்படும். ஒருவித எதிர்பார்ப்போடைய சில விஷயங்கள் காரியங்கள் இருந்துட்டு வருவீங்க. சார்ந்த கற்பனை எண்ணங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வுகளையும் எதிர்பார்ப்பீங்க. உணவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், போட்டி, பொறாமை போன்ற விஷயங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்றவங்க இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் தடையாகத்தான் இருப்பாங்க. அதனால் புதிய விஷயங்கள் காரியங்களை உடன் இருப்பவங்களும் கொஞ்சம் மனசரித்து செயல்பட்டு இருந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான நிலைகள் இருக்கும். வீடு வாகனங்கள் வகையில் சில எதிர்பாராத நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகள் அப்படிங்கிற தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கங்களோடு தான் இருந்துட்டு இருக்கு. கடந்த சில வருடங்களாகவே இப்படிப்பட்ட நிலையை தான் பார்த்துட்டு வர்றாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார விஷயங்கள் காரியங்களில் இந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக வரவுகள் இருக்கும், அதுக்கேற்ற அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையை இறுக்கி பிடிச்சு பட்ஜெட் போட்டு செலவு செய்து வர்றது நல்லது. சேமிப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி பொருளாதார நிலையான இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடிய தன்மை அதிகரிக்கும். அதே நேரம் மற்றவங்க உங்ககிட்ட கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷனோடு தான் இருந்து வருவாங்க. சம்மந்தம் இல்லாத விஷயங்களுக்கு உங்களை கொஞ்சம் கடுப்பேற்றிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கெல்லாமா இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மற்றவங்க மேலே உங்களுக்கு அடிக்கடி உருவாகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தான் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் மற்றவங்களோடும் உடன் இருப்பவங்களோடும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக தான் இருக்கும். தேவையில்லாத ஈகோ போன்ற விஷயங்கள் அடிக்கடி டென்ஷனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளி விஷயங்கள் காரியங்களை மனிதர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. ஆன்மீக பிரியர்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குது. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இது போன்ற விஷயங்களை சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். பிரயாணங்கள் வகையில் நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்க முடியும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ரொம்பவுமே சுறுசுறுப்பாக காணப்பட்டு வருவீங்க. ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அது தேவையில்லாத கொஞ்சம் உடல் அலைச்சலையும் கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். குடும்பத்தின் மேலே பற்று பாசம் ஆசவாசங்கள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கவே செய்யும். அதே நேரம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு வித மந்தமான போக்குகளும் போயிட்டு தான் இருக்கும். நினைச்ச மாதிரி எதுவும் செய்ய முடியல. ஒரு சில வருத்தங்கள் கொஞ்சம் மனத்தை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்கள் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. மற்றபடி குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மூத்த உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் இளைய உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள் அலைச்சல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக சில விஷயங்களை செயல்படுவாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசிச்சு போய்க்கிறது நல்லது. மற்றபடி உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணைக்கு உறுதுணையாக சில விஷயங்களில் உதவிகரமாகவும் இருந்து வருவீங்க. வாழ்க்கை துணை பெரும்பாலும் கொஞ்சம் காரசாரமாகத்தான் இருந்து வருவாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்கு அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. திருமண விஷயங்கள் காரியங்கள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதொடுத்தாமல் இருப்பது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குழந்தைகளுடைய விஷயங்களை சில ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுடைய தேவைகள் நல்லபடியாகவே பூர்த்தியாகிட்டே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பெரும்பாலும் ஒரு சுமூகமான மாற்றங்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்தை மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் கொஞ்சம் பட்டும்படாமலும் இருந்து வருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போயிட்டு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கத்தான். தேவையில்லாத உடல் அலைச்சல்கள் மனசோர்வுகள் போன்ற விஷயங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கங்க. பெரிய அளவில் சங்கடம் எதுவும் இருக்காது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவீங்க. வாடிக்கையாளர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். பட் அதே நேரம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். சிலர் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் பிரதிபலித்தாமல் இருப்பது நல்லது. தொழில்நுட்பத்தோடு செயல்பட்டு வருவீங்க. செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டி வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்களால் சாதகமான தன்மைகள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு. மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள் அலைச்சல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.